இன்னைக்கு சிறகடிக்க ஆசை முடிச்சிட்டாங்கங்க. மீனாவோட சோழியை முடிச்சிட்டாங்க. அந்த அம்மா சிந்தாமணி வச்சு செய்து பயங்கரமாக இருக்குது. வாங்க போய் சிறகடிக்க ஆசை கதையை கேட்போம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு யாருக்காவது விஜய் டிவியினுடைய பழைய சீரியல்ஸ் ஏதாவது உங்களுக்கு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா, அதை பார்க்க முடியாத சூழ்நிலைக்கு என்கிட்ட சொன்னீங்கன்னா, இல்லை கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா எந்த சீரியல் பேர் அப்படின்ட்டு, அதை நான் உங்களுக்கு எவ்ரி சீக்வன்ஸாக நான் இதே மாதிரி ஸ்டோரிஸ் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் அதை கேட்டு என்ஜாய் பண்ணலாம். ஸோ எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதை டெய்லி ஒரு இதே மாதிரி எபிசோடாக உங்களுக்கு ஸ்டோரிஸ் பண்ணுறேன். So thank you so much. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஸ்டோரிஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you so much மக்களே. முத்துவும் மீனாவும் செம்ம ஹாப்பியாக இருப்பாங்க. ஏன்னா 4 லட்ச ரூபாய்க்கு ஆர்டர் கிடச்சிருச்சா. ஆனால் இதை எக்ஸிக்யூட் பண்ணணும்னா கையில் முன் பணம் தேவை. என்ன செய்கிறதுன்னு யோசிக்கும் போது நேராக போய் ஸ்ருதிட்டையும் ரவிட்டையும் கேட்பாங்க. ஆனால் தயங்கி கேட்பாங்க. அந்த தயக்கத்துக்கு சூப்பர் பதில் கிடச்சிருங்க. ஸ்ருதியும் ரவியும் ஆளுக்கு 25 25 கொடுக்குறோம். உங்களுக்கு 50,000 ரூபா தேவையில்லைங்க, நாங்கள் 2 பேரும் ஷேர் பண்ணி கொடுக்குறோம். மேற்கொண்டுக்கு உங்களுக்கு 20,000 ரூபா அட்வான்ஸ் வந்துருச்சுன்றங்க சொன்னீங்க. நீங்கள் வேலையை ஆரம்பிங்க. மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னாலும் எனக்கு சொல்லுங்கள் முத்து, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி ஸ்ருதி அழகாக அந்த சீனை முடிச்சிருவாங்க. வாங்க அடுத்த சீன் போய் பார்ப்போம். நம்ம சிந்தாமணி கிட்ட வேலை பார்க்குற அந்த ஆள் ஒரு மண்டபத்தில் ஆர்டர் எடுக்க போவார். அந்த வேல்யூ வந்து 4 லட்ச ரூபா டெக்கரேஷனுக்கு. அந்த மேனேஜர், இல்லைப்பா ஆர்டரு மீனான்ற ஒரு பொண்ணு தட்டி தூக்கிடுச்சு, பெரிய வேல்யூ வேறு 4 லட்ச ரூபா, நீ சிந்தாமணி அக்காட்ட சொல்லிடு அந்த ஆர்டர் உங்களுக்கு கிடையாதுன்ட்டு. அவன் பதறி அடித்து, அக்கா அந்த ஆர்டர் நம்மளுக்கு கிடையாதாங்கக்கா. ஏன்டா என்னடா சொல்கிறேன்னு. இல்லைக்கா அதே அந்த பொண்ணு மீனா ஆர்டரை தட்டி தூக்கிடுச்சு, வேல்யூ 4 லட்ச ரூபா. அப்படியே ஷாக் ஆகி அந்த அம்மா நின்றும் டான்ஸ் ஆடுறதுலேருந்து. ஏன்னா அவங்க விஜயா வீட்டில் பரதம் கற்றுக்கிட்டு இருப்பாங்க. இதை பார்த்த விஜயா, என்னங்க ஒரு மாதிரி சோகமாயிட்டீங்கன்னு ரியாக்ஷன் கொடுப்பாங்க. இல்லைங்க ஒன்றும் இல்லை, இல்லை இல்லை உங்கள் முகம் மாறிடுச்சு, பார்வதி நீ போய் டீ எடுத்துட்டு வா, நான் அதுக்குள்ளேயும் உங்ககிட்ட பேசி அவங்கள மறுபடியும் டான்ஸ் ஆட வைக்கிறேன்னுவாங்க. சொல்லுங்க என்ன பிரச்சனை? இல்லை நேற்று நீங்கள் இவ்வளோ கேட்குறனால மறுபடியும் சொல்கிறேன், ஏன்னா எனக்கு சொல்லணும்னு விருப்பம் இல்லை. நேற்று உங்கள் மருமகளை பார்த்தேன், ஒரு ஆர்டர் எடுத்துகிட்டு இருந்தா, பெரிய ஆர்டரு, 16ஆம் தேதிக்கு ஒரு பெரிய ஆர்டர், அது 4 லட்ச ரூபா ஆர்டர். 4 லட்ச ரூபாய்க்கா? ஆமாங்க. அந்த ஆர்டரு செய்கிறதுக்கு சும்மா பேசிகிட்டு இருக்கும்போது, என்னம்மா பெரிய ஆர்டர்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டா பரவாயில்லையே அப்படின்னு. ஆமாம் ஆமாங்க, ஏன் அத்தையோடைய கொட்டத்தை அடக்கணுன்றக்காகவே நான் இந்த பெரிய ஆர்டர் எடுத்திருக்கேன்ட்டு ஏதோ சபதம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஏற்றி விடுவாங்க. இங்கே தான் மீனாவுக்கு ஃபயர் ஆகிற மாதிரி ஏற்றி விடுவாங்க. எல்லாத்தையுமே ட்விஸ்ட்டு இங்கே தான் நடக்கும். என்னங்க சொல்கிறீங்க? ஆமாங்க, அவ ஊர் பூரால பேசிக்கிட்டு இருக்கா. என் அத்தையோட கொட்டத்தை அடக்கிறதுக்கு தான் நான் வியாபாரமே செய்ய ஆரம்பித்தேன். என்னை வீட்டில் வச்சு அசிங்கப்படுத்தி துன்புறுத்தி என்னை பாடாப்படுத்திட்டு இருந்தாங்க. உனக்கு சமையல் மட்டும் தான் லாய்க்கு, இது மட்டும் தான் உனக்கு செய்ய தெரியும், இதை கூட நீ செய்ய மாட்ட சரியான்னு சொல்லி அச்சலாத்தி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்காகவே வியாபாரம் செஞ்சேன், சின்னதாக பூ வச்சேன், இன்னைக்கு நான் பெரிய அளவில் டெக்கரேஷன் பண்ண வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட பெருமையாக அதை பற்றி அவளை பற்றி பேசிகிட்டு இருந்தா. ஆனால் உங்களை ரொம்ப தரத்தாழ்வு இறக்கிட்டாங்க அப்படின்னு இப்படியா சொன்னான்ட்டு பயங்கர கோவத்தில் விஜயா அவங்க வீட்டில் போய் மீனாட்ட சண்டை போட போவாங்க. சரி வாங்க, அங்கே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீட்டுக்கு வந்த விஜயா செம்ம கோலகாண்டில் மீனா மேலே இருப்பாங்க. வானத்துக்கும் பூமிக்கும் தையா தக்கான்னு அந்த அம்மா குதிக்கும். எல்லாரும் வெளியே வந்துடுவாங்க வீட்டில் இருந்து. அண்ணாமலை கேட்பாரு, இவனுக்கு என்ன பிரச்சனை, ஏன் இப்படி குதிச்சிட்டு இருக்க? மீனா சரியான ஆளுன்னு நீங்கள் தான் சொன்னீங்க, ஆனால் ஊர் பூரா என்னை வந்து கேவலமாக தர டிக்கெட் மாதிரி பேசி வச்சிருக்கா. எனக்கு அது பிடிக்கல, அவளை நான் இனிமேல் இப்படி தான் திட்ட போகிறேன். அது சரி, இதெல்லாம் சொன்னது யாரு அப்படின்னு கேட்கும்போது, அது நான் சொல்ல முடியாது, ஆனால் வேண்டப்பட்டவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த சிந்தாமணி அங்கே சொல்லியிருப்பாங்க, நானுன்னு சொல்லிடாதீங்க அப்படின்ட்டு. அதனால இவங்க ரிவீல் பண்ண மாட்டாங்க அந்த விஷயத்த. ஏண்டி உனக்கு அறிவுன்றதுக்கா இல்லையான்னு கிட்டத்தட்ட அடிக்கிற ஸ்டேஜில் வந்து மீனாவை நச்சுன்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. உனக்கெல்லாம் வந்து என் வீட்டில் இடம் கொடுத்தேன் பார்த்தியா, என்ன என் புத்தியை செருப்பால் அடிக்கணும், அதுவும் இந்த மனுஷன் உன்னை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சார் பார்த்தியா மருமகன்ட்டு. அண்ணாமலைக்கு செம்ம கோவம் வந்துடும் அப்படி பேசணுன்னு. ஏய் விஜயா வாயை மூடு, இல்லைன்னா வாங்கி கேட்டுக்கிடாத அப்படின்னுவாரு. சரி, இவளை எதனா சொன்னாலும் உங்களுக்கு வந்து என் மேலே தான் பாஞ்சிக்கிட்டு வருவீங்க, ஆனால் ஒரு நாள் உங்களுக்கு புரியும் இவ எப்படிப்பட்டவன்ட்டு. ஊரு பூரா என்னை பற்றி கேவலமாக பேசியிருப்பா. சரிங்க ஆண்டி அப்படின்னு சொல்லி ஸ்ருதி ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு தெரியுது, யாரோ ஏதோ சொல்லியிருக்காங்கன்னு தெரியுது, என்ன விஷயம், யார் என்ன சொன்னா, அவங்க பேரையும் சொல்லுங்க, அவங்க என்ன சொன்னாங்க, அதெல்லாம் எதுக்கு நான் சொல்லணும், அது எனக்கு வேண்டப்பட்டவங்க. அப்போ இதுக்கு முடிவே வராது, அது மாத்திரம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அண்ணாமலை உடனே அந்த ஸ்ருதி பிள்ளை கேட்குற சரிதானே, நீ மேட்ரை கன்வே பண்ணாமல் தேவையில்லாமல் கூச்சிட்டு இருந்தேன்னா அதெல்லாம் சொல்ல முடியாது. உடனே ரோஹிணி சப்ப கட்டுவாங்கல்ல, மீனா நீங்கள் வந்து வெளியில் சொல்லாமலாம் ஆன்ட்டி வந்து வந்து பொய் சொல்ல போகிறதில்ல, நீங்கள் ஏதோ வெளியில் ஆன்ட்டியை தரக்குறைவாக பேசியிருக்கீங்க, அதனால ஆன்ட்டி கடுப்பாகி இப்போ உங்ககிட்ட வந்து சத்தம் போட்டுட்ருக்காங்க, நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள், அவ்வளோதான். உடனே மீனா, நான் இப்போவும் சொல்கிறேங்க, என் அத்தையை நான் எங்கேயும் விட்டு கொடுக்கல. ஆமாம், இவ பெரிய இவ விட்டு கொடுக்க மாட்டா, என்ன விட்டு கொடுத்து நீ என்ன செய்ய போகிற, விட்டு கொடுக்காம என்ன செய்ய போகிற, உன் வேலையை பாரு போ. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோ, நீ இந்த மாதிரி வந்து உன் இஷ்டத்துக்கு இருக்கிறதுக்கு இது என்னோட வீடு, உன் வீடு கிடையாது, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. அத்தை நான் சொல்லிட்டேன், நீங்கள் இதுக்கு மேலே ஏற்றுக்கிட்டு நீங்கள் என் வார்த்தையை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும், இல்லையா அது உங்கள் இஷ்டம் அப்படின்ட்டு கிளம்பிடுவாங்க. விஜய் அந்த இடத்துல சொல்லி மீனாவுடைய பேச்சை கேட்டுட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அப்போ கடைசியில் வந்து எல்லாம் வெளியே போனதுக்கப்புறம் ஸ்ருதி மட்டும் அங்கே நின்றுட்டு, மீனா எனக்கு ஒரு சின்ன டவுட்டு சொல்லுங்கள், கொட்டம் கொட்டம்ன்றாங்களே, what is that கொட்டம்? அதுவாங்க, தான் தான் பெரிய ஆளுன்ட்டு ஊர் ஃபுல்லா காமிச்சிக்கிறது. அத அடக்கிறதுக்கு ஒருத்தர் வருவார் பார்த்தீங்களா? அதுதான் கொட்டம். அந்த கொட்டத்த அடக்கிறது நான் தான் சொல்லி ஊரெல்லாம் நான் சொல்லியிருக்கேன்னு சொல்லி சொல்றேன். இவ்வளோ தானா மீனா, இதுக்கு தான் இவங்க இப்படி குதிச்சாங்களா? அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அத ஒண்ணுமே இல்லாத மாரி போயிருவாங்க. ஸோ ப்ரோமோல சிந்தாமணி தெளிவா ஆர்டர் போடுவாங்க விஜயாக்கு. இன்னைக்கு தாங்க 16. நீங்க ட்விஸ்ட் எடுக்கிற டைம். மீனாவ அந்த டெக்கரேஷன் பண்ண அனுப்பாதீங்க. நீங்க அனுப்பிச்சீங்கன்னா உங்க கொட்டத்த அடக்கிருவா. So master plan work out ஆகும் விஜயாக்கு. அது நாளைக்கு என்னன்றதை பார்த்துருவோம். அண்ட் மக்களே, this is KKS Content and I am signing out.